ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தாம் தியானத்தில் இருக்கும் பொழுது இரண்டு கண்களையும் திறந்தமாறு மூக்குத்தியுடன் வந்து காட்சியளித்தாள்.
இரண்டு கண்களையும் திறந்து மூக்குத்தியோட அம்பாள்.
மூக்குத்தியுடன்.
என்ன அம்பாள் தானே? கோயம்புத்தூர் கிளைச்சபை வழியாக வாரைய.
உயர் சபைதனில் நல்நிலையாய் சச்சங்க நிகழ்வுதனில் கலந்து ஆற்றல் கொண்டு இச்சபை நாடி வந்து அமர்ந்து ஒரு நிலையில் பெருமகா நிலையில்
உட்காருங்க.
இச்சபைக்கு அற்புதமான கைங்கரியம் ஆற்ற வேண்டும் என்கின்ற அற்புத அந்நிலைதனிலே ஏற்றமுடன் சபை நாடி வந்து கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வுகள் நிறைவேறுகின்ற அற்புதமான ஆற்றல் கடந்து தவக்காலங்களில் கண்ட காட்சி ஏற்றம் கொண்டு சபைதனிலே திருவாயில் பணி காவல் புரியும் அற்புதமான வடக்குவா செல்வியினுடைய பேராற்றல் தாங்கி நிற்கும் அத்தகைய கருமாரி அம்பாளினுடைய அற்புதமான ஆற்றல் திருமுகத்தை கண்டாய் நல்நிலையாய் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பால திரிபுர சுந்தரியினுடைய அற்புத வடிவம் தாங்கி இருக்கக்கூடிய ஆலயத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் கௌரி அம்பாளினுடைய நிலைதனை சபைதனில் கண்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாசி நிலைகளுக்குரிய அற்புதமான ஆற்றல் உமக்குள் இருந்து எழுகின்ற பேராற்றல் இறை பேராற்றல் வரும் காலங்களிலே உமை சார்ந்தோர் உம்மிடமிருந்து அருள் ஆசிகளை உமது வாக்கிலிருந்து பெற்று செல்வார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபையினுடைய வழி நடப்போர்கள் யாவராக இருந்த பொழுதும் அவர்களுக்குள் இருக்கும் அதீதமான ஆற்றலினுடைய உச்சகட்ட நிகழ்வு என்ன, உச்சகட்ட நிலை என்ன? ஒருவன் தவத்தில் அமர்ந்து சித்தனாய் மாறிவிட்டான். சித்தனுடைய பணி என்ன? யுகமாற்ற நிகழ்வு எனும் பெருமகா பணிதனை கரத்தில் கொடுத்திருக்கின்றோம். இவனுடைய தடமாறா நிலைதனில் வழிபட்டு வருகின்ற சீடர்கள் யாவரும் ஆங்காங்கு சீடர்களாகவே இறுதி காலங்கள் வரை இருக்கப் போவதில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைவரும் அவரவர்களும் அவரவர்கள் தலங்களில் சித்தர்களாக அமர்ந்து சிரஞ்சீவியாக அமர்ந்து நாடி வருவோர்களுக்கு வாக்கு சித்தியும் வாக்கு பலிதமும் உரைக்கக்கூடிய அற்புதமான ஆசிகளை வழங்குவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை எட்டி பிடிக்கின்ற மகா நிலையினுடைய அற்புதமான எடுத்துக்காட்டு நிகழ்வாய் இப்பண்மணிக்கு கிடைத்த அற்புதமான காட்சி என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு சீடனும் தன் கரமதிலிருந்து எடுத்து வழங்குகின்ற திருநீரும் அருமருந்தாக மாறும் வரும் காலங்களில்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனுடைய நாமம் கூறி, அகத்திய நாமம் கூறி, பிரபஞ்ச மகாசபையினுடைய அதிஉன்னத சரணாகதி அன்பு நிலையோடு ஒருவன் தன் கரமதிலிருந்து எடுத்து வழங்குகின்ற திருநீர் அருமருந்தாக நிச்சயமாக மாறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையின் எடுத்துக்காட்டு காட்சி என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வு ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களில் நடந்தேறி இருக்கின்றதா இல்லையா?
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனுடைய அனுமதியோடு, பிரபஞ்ச மகாசபையினுடைய அனுமதியோடு வழங்குகின்ற திருநீர் ஆழி நாடு நகரம் தாண்டியும் அது அப்பணிதனை புரிகின்றதா என்ற அகத்தியன் வினவுகின்றோம்.
புரிகின்றதில்ல?
நன்றி சாமி. ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம. இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்வதி தான், பார்வதி தேவி கௌரி அம்பாள் தான்.